அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Pothigai channel. மார்கழி இரண்டாம் நாள் பாசுரம் 2. திருப்பாவை 2. வையத்து வாழ்வீர்காள்! நாமும் நம்பாவைக்குச். வையத்து வாழ்வீர்காள்! நாமும் நம்பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ! பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி, நெய்யுண்ணோம்; பாலுண்ணோம்; நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம்; மலரிட்டு நாம் முடியோம்; செய்யாதன செய்தோம்; தீக்குறளைச் சென்று ஓதோம்; ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை அனைவரும் பாராயணம் பண்ணி ஆண்டாளோட அருளை பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், thank you. ஓம் நமோ நாராயணாய நம.